இது எப்படி வேலை செய்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பேசலாம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிற இந்த தகவல் வருங்கால 100% அதாவது E100 வரை டியூன் பண்ண ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. இந்தியா வந்து ஏற்கனவே அதிகாரப்பூர்வமாக வந்து அந்த E20 பெட்ரோலாக நம்மளுக்கு அறிமுகப்படுத்திருச்சு. ஆனால் உண்மையில் வந்து இந்த கலப்பு விகிதம், இந்த மிக்ஸ் பண்ணுறது வந்து ஏற்ற இறக்கமாக இருக்கலாம் அப்படிங்கிறதுனாலையும் ஒவ்வொரு எத்தனாலோட அளவும் செயல்திறனும் கொஞ்சம் மாறும். இதனால் என்ஜினோட லைஃபு, அது வந்து இந்த இயந்திர வடிவமைப்பு, அதாவது என்ஜின் டிசைன் எவ்வாறு பாதிக்கிறது அப்படிங்கிறத நம்ம ஒரு மெக்கானிக்கை வந்து கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இதில் வந்து டிசைனரும் இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். இதில் நீங்கள் மெக்கானிக்கா அல்லது டிசைனரா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சரி, இப்போ நம்ம எரிபொருள் கலவைகள், கலவை மற்றும் பண்புகள் பற்றி பார்ப்போம். E20